நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நடிகர் விஜயின் வீழ்ச்சி அழிந்தது கட்சி, வரவேற்றவர்களே ஏன் வசைப்பாடுகின்றார்கள் என்று கதறல், அண்ணாமலைக்கு பெருகும் ஆதரவு. விஜயனுடைய வீழ்ச்சியை பற்றி பேசுகின்ற இந்த தருணத்துல அண்ணாமலைக்கு ஆதரவு பெருகுகின்ற விஷயத்தை ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. விஜய் எந்த அளவுக்கு மாஸ் ஹீரோ, அவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தது, எந்த அளவுக்கு குறைஞ்சு போச்சு அப்படின்னு பேசணும்னா யாருடனாவது ஒப்பிட்டு பார்த்து தான் அதை பேச முடியும். அதனாலதான் அண்ணாமலைக்கு பெருகும் ஆதரவையும் விஜய் அவருடைய வீழ்ச்சியும் ஒப்பிட்டு பேச போறங்க. விஜயை சுத்தி இருக்கிறவங்க விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களாம். நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ தவேகாவை பற்றி பேசுறாங்கன்னா நாம அத்தனை பேருக்கும் சிம்ம சொப்பனமாக மாறி நிற்கின்றோம். அதனாலதான் வரவேற்றவர்கள் அத்தனை பேரும் வசைபாடுகின்றார்கள். நாம வளர்ச்சி அடைந்திருக்கின்றோம். எப்படியோ ஒண்ணு களத்துல தவெக இருந்தா போதும், நீங்க கவலை கொள்ளாதீங்க அப்படின்னு வந்து விஜய் கிட்ட ஆறுதல் சொல்றாங்களாம். நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் நம்மளை வரவேற்றன, சீமான் அவர்கள் வரவேற்றாரு, திமுக அமைதியா இருந்தது, அதிமுக நம்மை ஆதரித்தது. ஆனா இன்னைக்கு அத்தனை பேருமே வச்சு செய்கின்றார்களே. இவ்வளவு நாளாக நம்மை பற்றி நல்ல விஷயமா பேசின ஊடகம் இன்னைக்கு அவதூற பரப்புகிறது ஏன்? அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. ஆனால் தொடர்ந்து அவதூறா தவெக மீது பரப்பிக்கொண்டே இருந்தார்கள் என்றால் இவ்வளவு நேரம் கட்டமைத்த அத்தனையும் தூள் தூளா போயிடுமே அப்படின்னு விஜய் அவர்கள் கவலைப்படுகின்றாராம். ஏன் கண்ணீரே சிந்துகின்றாராம். விஜயை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்துல விமர்சனங்களை எதிர்கொண்டவர் அரசியல் களத்துல வந்து விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாம தவிக்கின்றாராம். உளவியல் ரீதியாக பாதிப்படைந்து வீட்டிலேயே ஒடுங்கி கிடக்கின்றாராம். அப்படியா ஊடகம் விமர்சனம் பண்ணிடுச்சு, அப்படியா அதிமுக விமர்சனம் பண்ணிடுச்சு, அப்படியா எடுத்தெறிஞ்சு பேசிவிட்டது திமுக, நான் அப்படி ஒன்றும் பார்க்கலையே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா முதல்ல ஊடகத்தில் வந்த செய்தியை பார்த்துட்டு வந்துருங்க.
இங்க சில பேரோட பேர்லாம் சொல்லாம விட்டதுக்கு காரணம் சொல்ல முடியாம அப்படின்றதெல்லாம் கிடையாது, சொல்ல தில் இல்லாம அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தான், இங்க யாரு பேரையும் சொல்லி தாக்கிறதுக்கெல்லாம் நாங்க இங்க வரல. இங்க தாக்கி பேசுறது, மரியாதை இல்லாம பேசுறது, தரை குறைவா தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பேசு, அதுக்கெல்லாம் நாங்க இங்க வரவே இல்லை. மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் எடுத்து நல்ல ஒரு டீசென்டான அரசியல் செய்யறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட அரசியல் எனிமையா இருந்தாலும் சரி, ஐடியாலஜிக்கல் எனிமையா இருந்தாலும் சரி, டீசென்ட் அப்ரோச், டீசென்ட் அட்டாக். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong. My dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
முதல்ல விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் டீசென்ட் பாலிடிக்ஸ் தான் நாங்க பண்ண போறோம், யாரையும் கடுமையா விமர்சனம் பண்ண போறது இல்ல, தரக்குறைவா விமர்சனம் பண்ண போறது இல்ல அப்படின்னு சொன்னாராம். ஆனா இப்போ அங்கிள் கேக்குதா அங்கிள் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை அங்கிள் என்று கூப்பிட்டு விட்டார்களாம். அது மரியாதை குறைவா போயிடுச்சாம். ஏன் அண்ணாமலை அவர்கள் கூட அட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை வந்து நீ எப்படி அங்கிள்னு கூப்பிடலாம் அப்படின்லாம் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அங்கிள்னு கூப்பிடுறது அவ்வளோ பெரிய தப்பான விஷயமா? நம்முடைய நேரு அவர்களை சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் என்னன்னு கூப்பிடுறாங்க? அங்கிள் தானே கூப்பிடுறாங்க. மாமா நேரு தானே, தாத்தா காந்தி மாமா நேரு தானே பாட்டு இருக்குது. அப்போ மாமான்ற வார்த்தை கெட்ட வார்த்தையா? அதுலயும் my dear uncle அப்படின்னு தான் சொல்றாரு விஜய் அவர்கள். இது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரியும் விமர்சிக்க கூடாத அன்பார்லிமெண்ட் வார்த்தையை பயன்படுத்தி விஜய் அவர்கள் விமர்சித்த மாதிரியும் இன்னைக்கு ஊடகம் ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு எதிராக களம் இறங்கியிருக்கிறாங்கன்னா, அப்போ இத்தனை நாளும் விஜய் அவர்களை தூக்கி பிடிச்ச ஊடகம் இன்னைக்கு அப்படியே அந்தர் பெல்ட் அடிக்க வேண்டிய காரணம் என்ன? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, விஜய் எடுத்து வைத்த நகர்வு தவறானது. அரசியல் களத்துக்கு திடீர்னு நம்ம கமலஹாசன் வருகின்றார். யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ரஜினி தான் வருவார் என்று எதிர்பார்த்த தருணத்துல கமலஹாசன் அரசியலுக்கு வருகின்றார். அதே மாதிரிதான் விஜய் அவர்கள் வந்து தந்தையுடன் சண்டையிட்டுக் கொண்டே இருந்தார். நான் இப்போது அரசியலுக்கு வர மாட்டேன், நான் தந்தையுடனும் பேச மாட்டேன், தாயுடனும் பேச மாட்டேன், அரசியலுக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்ப நான் வருவேன், என் தந்தையாருடன் என்னுடைய ரசிகர்கள் யார் போனாலும் சரி உடனடியாக நான் என்னுடைய இயக்கத்திலிருந்து நீக்குவேன் அப்படின்னு கடுமை காட்டிக்கொண்டே இருந்தார். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நான் அரசியல் கட்சி தொடங்கி விட்டேன் என்று சொல்றார். கமலஹாசன் எப்படி திடீர்னு அரசியல் கட்சி தொடங்கினாரோ அதே மாதிரி விஜய் அவர்களும் வந்து அரசியல் கட்சி திடீரென தொடங்கினார். கமலஹாசன் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு காரணமே திமுக தான், அவங்க தந்த ஃபண்டு தான். ஆனா திமுக சொல்ற மாதிரியே கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கிவிட்டு நடந்து கொண்டார். கமலஹாசனுக்கு அப்படி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து திமுக கொடுத்ததுன்னு பார்க்கும்பொழுது, எங்க கூட்டணியில் இருந்து எந்த கட்சியும் நீ இழுக்க கூடாது, முதல்ல கட்சியை நான் காசு கொடுத்துதான் நீ தொடங்கி இருக்கிற, ரெண்டாவது திமுகவை நீ எப்படி வேண்டுமானாலும் விமர்சனம் பண்ணிட்டு போ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. திமுக ஆளுமைகளை எப்படி வேண்டுமானாலும் விமர்சனம் பண்ணிட்டு போ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா எனக்கு எதிராக இருக்கின்ற வாக்குகள் அதிமுக போயிடக்கூடாது, அதனால விமர்சனங்கள் அளவில்லை, விமர்சனம் பண்ணிட்டு போ அப்படின்னு கமலஹாசனுக்கு திமுக அனுமதி கொடுத்தது. ஆனால் நடிகர் என்ற போர்வில செல்வாக்கு இருக்குது என்ற முறையில என்னுடைய கூட்டணியில் இருக்கிறவங்களை யாரையுமே நீ அழைக்க கூடாது அப்படிதான் ஒரு கண்டிஷன். நாங்க கூட்டணி பலத்துடன் தான் வெற்றி பெற போறோம், எங்க கூட்டணியில கை வைக்க கூடாது. அதுதான் கமலஹாசனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அதுபடியே கமலஹாசன் நடந்து கொண்டார். ஆனா இன்னைக்கு அங்கிள் என்று விஜய் அவர்கள் அழைத்து விட்டார் என்று சொல்லுகின்ற இந்த கூட்டமானது கமலஹாசன் நம்ம ஸ்டாலின் ஐயாவை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். என்ன தெரியுமா? ஸ்டாலின் அவர்கள் மீது நீங்க விமர்சனம் வைக்க வேண்டும் என்றால் எந்த வார்த்தையை பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, கருணாநிதி மகன் ஸ்டாலின் என்ற ஒரு வார்த்தையை சொன்னா போதும் அவரை கேவலப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொன்னார். கருணாநிதிக்கு மகனாக மட்டும் ஸ்டாலின் அவர்கள் பிறக்கவில்லை என்றால் இந்த அரசியல் களத்துல இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது. அவருக்கு அறிவு ஜீரோ. அதனால கருணாநிதி மகன் என்று ஸ்டாலின் சொன்னாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கேவலப்படுத்தினாரு தந்தையும் மகனையும் நம்முடைய கமலஹாசன். ஆனா இன்னைக்கு அறிவாலயத்தினுடைய காப்பாளராக இருக்கிறாரு, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ஐயா அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. இந்த அங்கிளை தாண்டி கூட வந்து என்ன வார்த்தை வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் திமுகவினுடைய அசைன்மெண்ட் என்ன? திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் இழுக்க கூடாது. நீ எவ்வளவு வேண்டுமானாலும் கூட்டத்தை கூட்டிக்கோ, 24 மணி நேரம் ஊடகம் உனக்கு ஆதரவா செயல்பட சொல்றியா? செயல்பட சொல்றேன். ஆனால் என் கூட்டணியை எப்போதும் உடைக்க கூடாது. அப்படி உடைச்சேன்னு வச்சுங்களேன், உனக்கு அப்போதே 7:30 வந்துடும். அதான் திமுகவுடைய எண்ணம். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை போய் கூட்டணிக்கு கூப்பிட்டுட்டாரு. இங்க இருக்கிறவங்க வரமாட்டாங்கன்னு தெரியும். அகில இந்திய தலைமையை போய் பேசுவதற்காக அழைத்தார், தூது விட்டார். அப்ப திமுக எப்படி இருக்கும்? நம்முடைய சப்போர்ட்ல தான் நீ கட்சியே தொடங்கின, மீண்டும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக போகக்கூடாது என்பதற்காக தான் ஊடகம் உன்னை புகழ சொன்னோம். அதோடு என்னுடைய ஆதரவாளர்களும் நான் முதற்கொண்டு எல்லோருமே வந்து விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகின்றாரா, நாங்க வரவேற்கிறோம் என்று சொன்னோம். ஆனா இன்னைக்கு என் கூட்டணியை உடைக்கிற உனக்கு வந்த கூட்டத்தை காட்டினா உன்னை இனிமே விட்டு வைப்பது தப்பு. சின்ன சின்ன விஷயங்களை கூட விஜய்க்கு எதிராக பயன்படுத்துங்க. உடனே சமூக வலைதளத்துல இறங்குங்க, மீடியாக்கள்ல போங்க, விஜய் பற்றியான அவதூறுகளை பரப்புங்க அப்படின்னு அள்ளி விட்டாங்க. ஆனால் தான் ஏற்கனவே பாருங்க, டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ண வேண்டும் அப்படின்னு வந்த விஜய் இன்னைக்கு எந்த அளவுக்கு அங்கிள் கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறாரு பாருங்க அப்படின்னு ஊடகமானது பிரேக்கிங் நியூஸ் போடுது. அதையெல்லாம் தாண்டி அதே ஊடகமானது இன்னொரு செய்தியை இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது. அது என்ன செய்தின்னு பாருங்க.
மதுரை மாநாட்டில் விஜய் ரேம்ப் வாக் சென்றபோது அவரை நெருங்க முயன்ற தொண்டர் பவுன்சர்களால் கீழே தள்ளிவிடப்பட்டார். இதில் நெஞ்சு பகுதியில் காயம் ஏற்பட்டதாக கூறி அந்த தொண்டரின் தாயார் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது தவெக தலைவர் விஜய் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். பெரம்பலூரைச் சேர்ந்த சரத்குமார் மற்றும் அவரது தாய் கொடுத்த புகாரின் பேரில் காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது.
பவுன்சர்களால் அவரை பார்க்க வந்தவங்களை தூக்கி வெளியே வீசி எறிந்து விட்டார்களாம். மார்புல காயம் பட்டு விட்டதாம். பெரம்பலூர்ல அந்த தொண்டரும் அவங்க தாயாரும் போய் காவல் நிலையத்தை புகார் அளித்திருக்கின்றார்களாம். இது பிரேக்கிங் நியூஸா ஓடிட்டு இருக்குது காலையிலிருந்து. அப்போ முடிவு பண்ணிட்டாங்க, இனிமே விஜயை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து விட்டதாக நினைக்கிறாரு. வந்திருக்கின்ற கூட்டமானது எதனால வந்தது என்பது பற்றி அவருக்கு தெரியாது. நாம கொஞ்சம் விஜயை பற்றி பேசுங்க என்று ஊடகத்துல சொன்னோம். அதனால 2 நாளா வந்து பாத்தீங்கன்னா மதுரை விஜய் மாநாட்டை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசினாங்க. விஜய்க்கும் மதுரைக்கும் என்ன தொடர்பு தெரியுமா அப்படின்னு பேசினாங்க. அதனால வந்த கூட்டம். இல்லை என்றால் விஜய்க்கு ஏது கூட்டம் அப்படின்னு நினைச்ச திமுக இனிமே அந்த மதுரை மாநாட்டை வச்சே வந்து அந்த ஆளை காலி பண்ணு. ரெண்டாவது, மதுரை மாநாட்டில் திமுக மீதும் முதலமைச்சர் மீதும் வைத்த விமர்சனங்கள் மக்கள் மத்தியிலிருந்து மறக்கடிக்கப்பட வேண்டும். அதனால அங்கிள் கூப்பிட்டாரு, ஐயோ ஐயோ எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய முதலமைச்சர். நான் இன்னைக்கும் சொல்றேன், நாளைக்கும் சொல்றேன், அரசியல் களம் என்பது பொது தளம். எப்போது நீ அரசியலுக்கு வந்துட்டியோ அப்போது நீ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன் கிடையவே கிடையாது. அதனால நீ என்னை இப்படிதான் விமர்சனம் பண்ணணும், அப்படிதான் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு யாருக்கும் கண்டிஷன் போட முடியாது. திமுகவுடைய கைகூலிகளை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு எதிராக கடிச்சு கொதறலாம். விஜயுடைய தாயாரை பார்த்து அந்த மாநாட்டுக்கு வந்த ஒரே ஆண்டி விஜயுடைய அம்மா தான் என்று சொல்லி பொது வெளியில கேவலப்படுத்தலாம். ஆனா திமுகவில் இருக்கக்கூடிய மூன்றாம் தர பேச்சாளராக இருந்தாலும் சரி, ஆர் ராசாவே இருந்தாலும் சரி, இல்ல உதயநிதி ஸ்டாலினவே இருந்தாலும் சரி, ஏன் ஸ்டாலின் அவர்களாவே இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமிய விமர்சனம் பண்ணாத அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டாங்க. அவர் அப்ப முதலமைச்சரா இல்லையா? ஆ ராசா என்ன சொன்னாரு? கள்ள உறவில் பிறந்தவர் தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி. இதை விட ஒருத்தர் கேவலமா பேச முடியுமா? ஆனாலும் விஜய்க்கு மட்டும் ஏன் இந்த எதிர்ப்பு? ஏன் இந்த அளவுக்கு அங்கிள் கூப்பிட்டாருன்னு சொல்லிவிட்டு ஏதோ அன்பார்லிமெண்ட் வேடு மாதிரி விஜய் அவர்களை வச்சு வறுக்கிறாங்க. ஏன்னா திமுக கூட்டணியை உடைக்கின்ற லெவலுக்கு போயிட்டார். அதனால விஜய் அவர்களை இனி விட்டு வைக்க கூடாது. காங்கிரஸே டச் பண்ணார்னா ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில கலக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கு ஆட்சியில பங்கு கொடு என்று சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு, நேரம் பார்த்து கேட்கலாம்னு சொல்லிட்டு. இப்படி கூட்டணிக்குள்ள கலகம் ஏற்பட்டு கிடக்கிற இந்த தருணத்துல காங்கிரஸே போய் அப்ரோச் பண்ணா எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர் விஜய் அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணாலும் ராகுல் காந்தி சொன்னா போதுமே. அதனால இனி விஜய்க்கு ஆதரவே கிடையாது. அங்க வந்திருக்கவங்க அத்தனை பேருமே வந்து தொண்டர்கள் கிடையாது, எல்லாம் சினிமா ரசிகர்கள் தான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக பெரம்பலூர்ல தன்னுடைய ரசிகரா வந்தாரு. பவுன்சர்கள் தூக்கி கீழே போட்டாங்க, அடிபட்டு விட்டார்கள். ஒரு கட்சி தொண்டனா இருந்தா அந்த கட்சி மீதே புகார் அளிப்பாங்களா? இல்ல அந்த கட்சி தலைவர் மீதே புகார் அளிப்பாங்களா? அதனால வந்திருக்கிறது விஜயனுடைய ரசிகர்கள், தொண்டர்கள் கிடையாது. இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க அரசியல் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் விஜய் இன்னும் அரசியல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. துரோகங்களை இனிமே தான் பார்க்க போற என்று மிரட்டுகின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால ஊடகம் வச்சு செய்து, சமூக வலைதளங்கள் வச்சு செய்து திமுக கைகூலிகள் வசைப்பாடுகின்றார்கள். அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் வேலுமணி அவர்களும் வந்து விஜய் அவர்களுக்கு தெரியாதா, பிரஜாராஜ்யம் கட்சியானது ஆந்திராவில் வந்து சிரஞ்சீவி தொடங்கினார். அந்த கட்சி எப்படி அழிஞ்சது தெரியுமா? அவர் கட்சி தொடங்குகின்ற போது கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்கள் வந்தாங்க. விஜய் அவர்களுக்கு மதுரையில 80,000 பேர் தான் வந்தாங்க. ஆனா இந்த 80,000 பேரை வச்சுக்கிட்டு நான் தான் பெரிய கட்சி என்று பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினரும் வசைப்பாடுகின்றார்கள். அதுலயும் சீமானை பொறுத்த வரைக்கும் டிவிகே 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 அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே என்ற கட்சி பேரை டிவிக்கு கடை வந்த தளபதி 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 என்பது தலைவலி தலைவலி என்பது போல கேட்டதுன்னு சொல்லிட்டு சீமானையும் வச்சு நம்ம விஜய் அவர்களை சிதைத்து விட்டாங்க. அதனால்தான் ஆரம்ப காலகட்டத்தில் ஊடகங்கள் வரவேற்றது, அதிமுக வரவேற்றது, திமுக அமைதியா இருந்தது. என் தம்பி என்று வரவேற்று அரசியல சொல்லிக் கொடுக்க போறேன்னு சொன்ன சீமான் அவர்கள் அமைதியா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அத்தனை பேரும் ஏண்டா அடிக்கிறாங்க அப்படின்னு கண்ணீர் சிந்து கொண்டிருக்கின்றார். எல்லாமும் ஆதரவா இருக்கின்ற போது விஜய்க்கு ஆட்சியை பிடித்திடுவோம் என்ற எண்ணம் இருந்தது. இன்னைக்கு எல்லாமே தலைகீழா மாறின பிறகு கட்சி காணாம போச்சு பொழுதுரோ அப்படின்னு அவரு கவலையில் இருக்கின்றார். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல இல்ல. தலைவர் பதவியை பிடுங்கின பிறகு அமைதியானாரு. ஆனா இருந்தாலும் கட்சிக்குள்ளேயும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி அண்ணாமலைக்கான ஆதரவு குறையவே இல்லைங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் என்னைக்கு தலைவர் ஆனாரோ, என்னைக்கு அரசியல் களத்துக்கு வந்தாரோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரே நிலைப்பாடு, ஒரே மாதிரியான அரசியல். என்னுடைய அரசியல் அதிரடியாக தான் இருக்கும், விமர்சனங்கள் கடுமையாக தான் இருக்கும். அதை தொடர்ந்து கடைபிடிச்சார். அண்ணாமலையா இப்படிதான் இருப்பாரு அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. அதனால அண்ணாமலை என்ன பேசினாலும் அண்ணாமலையா இப்படிதாங்க பேசுவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதனால அவருக்கு நிலையாக வந்து ஒரு ஆதரவு பெருகி கொண்டே இருந்தது. இன்னைக்கு டெல்லியில அன்பு கரங்கள் அண்ணாமலை என்று சொல்லிட்டு அவர் பெயராலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயக்கத்தை தொடங்குறாங்க. தமிழகம் முழுவதும் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றங்கள். ஆனா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு அவருக்கு எங்கேயாவது ரசிகர் மன்றங்கள் தொடங்குறாங்களா? இல்ல கிளைக்கழகங்கள் அதிகரித்திருக்கிறதா? விஜய் கட்சியில 1.5 கோடி பேர் சேர்ந்துட்டாங்க. அந்த சேர்ந்தவருடைய எண்ணிக்கையை விஜய் அவர்களை வெளியிட முடிஞ்சதா? இல்ல உறுப்பினர் சேர்க்கையானது எப்படி நடந்துகிட்டு இருக்குது? விஜய் அவர்கள் மாநாட்டில் சொன்னாரா? விஜய் அவர்களுக்கு விக்கிரவாண்டி மாநாட்டை விட மதுரை மாநாட்டில் செல்வாக்கு குறைஞ்சுதான் போச்சு, தொண்டர்களும் குறைவுதான். கிட்டத்தட்ட அந்த மாநாட்டு திடலை 8 பாகங்களா பிரிச்சாங்க. அந்த 8 பாகத்திலையும் ஒவ்வொரு 5000 சேர்கள் இடம்பெற்றிருந்தது. அப்படி பார்க்கும்போது 8 5 40, 40,000 பேர் உட்காரத்துக்கு இருந்தது. ஆனா நிக்கிறதுக்கு ஒரு 40,000 பேர் இருந்தாலும் கூட ஒரு 80,000 பேருக்கு மேல அந்த மாநாட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் இருந்து பார்த்தவங்க ஒரு 40,000 பேர் தான். மீதி ஒரு 40,000 பேர் கிளம்பிட்டாங்க. அதனால விக்கிரவாண்டியை விட மதுரையில வந்து பாத்தீங்கன்னா அவருடைய செல்வாக்கு குறைந்து போச்சு. 2 நாளா ஊடகமானது விஜய் பற்றியே பேசி கூட அவருடைய செல்வாக்கு செல்ஃப் எடுக்கவே இல்லை. ஆனா அண்ணாமலை பற்றி தமிழகத்துல எதிர்மறையா தான் பேசுவாங்க, பாஜக எதிராக பேசுவாங்க, அதிமுகவுடன் எப்படி அண்ணாமலை அவர்கள் முரண்படுகின்றார் என்று பேசுவாங்க. மொத்தத்துல அண்ணாமலையா அழிச்சு விட வேண்டும் என்று நினைப்பாங்க. அப்படி இருந்தாலும் அண்ணாமலைக்கான ஆதரவு நிரந்தரமா இருக்கிறது. ரெண்டாவது வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. ஆனா பெரும் வளர்ச்சி இல்லை என்றாலும் அவருக்கு வீழ்ச்சியே இல்லை என்பது நாம பூத்து கமிட்டி மாநாட்டிலையும் பார்த்தோம். அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்ற பிறகு தென் மாவட்டத்தில் போட்ட கூட்டத்திலும் சரி, அண்ணாமலை அவருடைய வருகைக்கு தொண்டர்கள் மத்தியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி கைத்தட்டல் ஆரவாரங்கள் எந்த அளவுக்கு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால ஒரு தலைவன் நிலையான கொள்கையில் இருக்கணும். ஒரு வார்த்தை சொல்லிட்டானா அந்த வார்த்தையில நிக்கணும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் டீசென்ட் பாலிடிக்ஸ் என்று சொல்லிவிட்டு கடைசியில கொஞ்சம் தடமாறின உடனே திமுக அடிச்சு துவைக்க ஆரம்பித்து விட்டது. இன்னைக்கு எந்த ஊடகமும் சரி விஜயை ஆதரித்து பேசாது, விஜய் பக்கம் நிக்காது, திமுகவுக்காகவே பேசும். அதனால விஜயுடைய கட்சி அழிவை நோக்கி போகுது. விஜய்க்கு இனி வீழ்ச்சி தான். விக்கிரவாண்டியில் வந்த கூட்டத்தை விட மதுரையில் வந்த கூட்டம் குறைவு. அதனால கண்கூடா பார்க்கிறோம் விஜய்க்கு வீழ்ச்சி தான் என்று. ஆனால் நான் பாடுறா ஜெயலலிதா இல்ல, கலைஞர் இல்ல, அந்த வெற்றிடத்தை நிரப்புறேன்னு வந்தவர் கடைசியில கட்சி கரைவதை கண்டு கண்ணீர் சிந்துகின்றாராம். கட்சிக்காரங்க போயிட்டு நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ நம்மளை விமர்சனம் பண்றாங்க, ஏன் கவலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்களாம். ஸோ அரசியல் என்பது எப்பேற்பட்ட விமர்சனங்கள் வேணாலும் வரும். எவன் வேணுமானாலும் நண்பனாகலாம், எவன் வேண்டுமானாலும் எதிரியாகலாம், அத்தனை பேரும் துரோகி ஆகலாம். ஆனா எல்லோரையும் எதிர்கொள்ள வேண்டும். இது விஜய்க்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குதா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.